வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனின் தெற்கு பகுதியில் கனமழை. ஒடேசாவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் 9 பேர் பலி. பிரித்தானிய கடற்கரையில் பட்ட பகலில் கத்திக்குத்து, போலீசார் தேடுதல் வேட்டை. விமானத்தில் குழப்பம் ஏற்படுத்திய பிரித்தானியரை இழுத்து சென்ற பிரான்ஸ் போலீசார். ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல், செர்னோபில் அணுமின் நிலையத்தில் அவசர நிலை அறிவிப்பு. 5638 நீண்ட தூர ட்ரோன்களை ஒரே மாதத்தில் ஏவிய ரஷ்யா, தீவிரமடையும் தாக்குதல். படகு மற்றும் ரயில் சேவைகளை மொத்தமாக நிறுத்திய கிரீஸ். குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். உக்ரைனின் தெற்கு பகுதியில் கனமழை. ஒடேசாவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் 9 பேர் பலி. உக்ரைனின் துறைமுக நகரமான ஒடேசா மற்றும் அதன் தென் பகுதிகளை தாக்கிய கடும் கனமழை காரணமாக ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி 9 பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஒரு குழந்தை மற்றும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் அடங்குவர். ஒடேசா நகர மேயர் ஹெனான்டி ட்ருகானோ வெறும் 7 மணி நேரத்திற்குள் கிட்டத்தட்ட 2 மாதங்களில் பெய்ய வேண்டிய மழை பதிவானதாக தெரிவித்துள்ளார். எந்தவொரு வடிகால் அமைப்பாலும் இவ்வளவு அதிகமான வெள்ளத்தை தாங்க முடியாது எனவும் அவர் கூறினார். வெள்ளம் சூழ்ந்ததால் அடித்தளத்தில் இருந்த குடியிருப்பில் சிக்கிக்கொண்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் உயிரிழந்தனர். வெள்ளம் பாதித்த சாலையில் நடந்து சென்ற 3 பெண்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டு கொல்லப்பட்டனர். வெள்ளத்தில் சிக்கிய 362 பேர் மீட்கப்பட்டனர். 500க்கும் மேற்பட்ட மீட்பு பணியாளர்கள் இரவெல்லாம் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டனர். வெள்ளம் காரணமாக சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட என்ன காரணம் என்பது குறித்து முழுமையான ஆய்வு செய்யுமாறு துணை பிரதமர் ஒலெக்சி குலேபாவுக்கு உத்தரவிட்டுள்ளார். பிரித்தானிய கடற்கரையில் பட்ட பகலில் கத்தி குத்து, போலீசார் தேடுதல் வேட்டை. பிரித்தானியாவில் 18 வயது இளைஞர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவின் வொர்திங் கடற்கரையில் உள்ள மரைன் பரேட் பகுதியில் 18 வயது இளைஞர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். மதியம் சுமார் 1:17 மணியளவில் சசெக்ஸ் காவல்துறைக்கு 3 பேர் சம்பந்தப்பட்ட கத்திக்குத்து வன்முறை சம்பவம் தொடர்பாக வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் கடற்கரை பகுதிக்கு விரைந்த அதிகாரிகள் தாக்குதலுக்கு உள்ளான இளைஞரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்து பின்னர் உள்ளூர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்ட 3 சந்தேக நபர்களும் உடனடியாக அந்த பகுதியை விட்டு தப்பி ஓடியுள்ளனர். அவர்கள் வெள்ளை நிற தோற்றமும் கருப்பு நிற ஜூடியும் அணிந்திருந்தார் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சந்தேக நபர்களை கைது செய்ய பொதுமக்களின் நேரடி உதவியை வலியுறுத்துவதாக துப்பறியும் அதிகாரி நீல் வாக்கர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விமானத்தில் குழப்பம் ஏற்படுத்திய பிரித்தானியரை இழுத்து சென்ற பிரான்ஸ் போலீசார். குடிபோதையில் விமானத்தில் கலாட்டா செய்த பிரித்தானியர் ஒருவரை பிரான்ஸ் போலீசார் காதை பிடித்து இழுத்து செல்லும் காட்சி ஒன்று வைரலாகி உள்ளது. லண்டனிலிருந்து ஸ்பெயின் நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று விமானத்தில் பயணித்த பிரித்தானியர்கள் சிலர் குடிபோதையில் கலாட்டா செய்ததால் பிரான்சில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அந்த விமானத்தில் பயணித்த 5 பிரித்தானியர்கள் கொண்ட குழு ஒன்று கலாட்டா செய்து கொண்டே இருந்ததுடன் அவர்களில் ஒருவரான டேனியல் என்பவர் விமானத்தின் அவசர கால கதவை திறக்கவும் முயற்சி செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விமானி விமானத்தை பிரான்சில் உள்ள துலூஸ் விமான நிலையத்தில் தரையிறக்க பிரான்ஸ் போலீசார் வந்து கலாட்டா செய்தவர்களை விமானத்திலிருந்து வெளியேற முயன்றுள்ளனர். அப்போது டேனியல் கைதை எதிர்த்து கலாட்டா செய்ததால் போலீசார் அவரை காதை பிடித்து இழுத்து செல்லும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. டேனியல், அவரது மகன் மற்றும் 3 பேர் கைது செய்யப்பட்டு பிரான்ஸ் போலீசாரால் அழைத்து செல்லப்பட்ட அந்த காட்சியை கண்ட மக்கள் கைத்தட்டியதுடன் உற்சாக குரலும் எழுப்புவது வீடியோவில் வெளியாகியுள்ளது. விடயம் என்னவென்றால், கைது செய்யப்பட்டு பல மணி நேரமாகியும் டேனியலிடம் போலீசாரால் விசாரணை மேற்கொள்ள முடியவில்லையாம். அந்த அளவுக்கு அவர் கடுமையான போதையில் இருந்ததாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல், செர்னோபில் அணுமின் நிலையத்தில் அவசர நிலை அறிவிப்பு. ரஷ்ய தாக்குதலை தொடர்ந்து உக்ரைனின் செர்னோபில் அணுமின் நிலையத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் செர்னோபில் அணுமின் நிலையம் மீது ரஷ்யா திடீர் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்தது. இதனை அடுத்து செர்னோபில் அணுமின் நிலையத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. கியூ பிராந்தியத்தில் உள்ள எரிசக்தி உள்கட்டமைப்பு மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஸ்லாவுடிச் நகரம் குறிப்பாக பாதிக்கப்பட்டுள்ளது. 1986ஆம் ஆண்டு நடைபெற்ற பேரழிவு நடந்த இடத்தில் இந்த தாக்குதல் சம்பவம் சிக்கலான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த நிலைமையை உக்ரைன் எரிசக்தி அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. 5638 நீண்ட தூர ட்ரோன்களை ஒரே மாதத்தில் ஏவிய ரஷ்யா தீவிரமடையும் தாக்குதல். உக்ரைன் மீது செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 5638 நீண்ட தூர ட்ரோன்கள் மற்றும் 185 ஏவுகணைகளை ரஷ்யா ஏவியதாக தெரிய வந்துள்ளது. ரஷ்யா செப்டம்பர் மாதத்தில் உக்ரைன் மீது தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது என AFP பகுப்பாய்வு தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்புடனான ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் சந்திப்பில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதனைத் தொடர்ந்து உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்று கூறியதுடன் தாக்குதலை தொடரவும் ரஷ்யா சபதம் செய்தது. இந்த நிலையில்தான் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 36% அதிக தாக்குதலை செப்டம்பர் மாதத்தில் ரஷ்யா நடத்தியது தெரிய வந்தது. ஒரே மாதத்தில் சுமார் 5638 நீண்ட தூர ட்ரோன்கள் மற்றும் 185 ஏவுகணைகளை ரஷ்யா ஏவியுள்ளது. அதேபோல் நேட்டோ நாடுகளின் வான்வெளியில் அத்துமீறியது. அதனைத் தொடர்ந்து நேட்டோ மாதம் முழுவதும் அதன் கிழக்கு எல்லைகளில் பாதுகாப்பை அதிகரித்தது.
படகு மற்றும் ரயில் சேவைகளை மொத்தமாக நிறுத்திய கிரீஸ். கிரீஸ் தலைநகர் ஏதென்ஸில் நீட்டிக்கப்பட்ட வேலை நேரங்களுக்கு எதிரான ஒருநாள் பொது வேலை நிறுத்தத்தின் போது போராட்டம் வெடிக்கலாம் என்ற அச்சத்தில் ரயில்கள், படகுகள் மற்றும் டாக்ஸி சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. 13 மணி நேரம் வேலை என்ற உச்சவரம்பை நீட்டிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தை எதிர்த்து கிரேக்கத்தில் மிகப்பெரிய தனியார் மற்றும் பொது தொழிற்சங்கங்களினால் ஒருநாள் பொது வேலை நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அரசாங்கத்தின் இந்த முடிவானது இரண்டு வேலைகளில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு பாதிப்பாக அமையும் என்பதாலேயே எதிர்ப்பு கிளம்பியது. இந்த சட்டமானது அக்டோபரில் அமலுக்கு வரும் என்றே தொழிலாளர் அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்தனர். அரசாங்கத்தின் இந்த முடிவானது தொழிலாளர்கள் மீது அழுத்தத்தை அதிகரிக்கும் என்று தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன. மேலும் ஊதியங்கள் மற்றும் ஓய்வூதியங்களை குறைத்து வேலையின்மையை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்த்திய 2009 தொடக்கம் 2018ஆம் ஆண்டு கடன் நெருக்கடியிலிருந்து கிரேக்கம் மீண்டு வரும் நிலையில் அரசாங்கம் இந்த வேலை நேர நீட்டிப்பை முன்வைத்துள்ளது. குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல். உக்ரைனின் டெனிப்ரோ பகுதியில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல் 28 பேர் காயமடைந்தனர். இதில் 10 வயது சிறுவன் மற்றும் 17 வயது சிறுமியும் உள்ளனர். 12 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஒருவர் உயிரிழந்துள்ளார். சுமார் 20 குடியிருப்பு கட்டிடங்கள், மருத்துவ மையம், அருங்காட்சியகம், பல்கலைக்கழக கட்டிடங்கள் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன. ட்ரோன் தாக்குதல் மதியம் 3:30 மணிக்கு டினிப்ரோ மற்றும் கார்கிவ் மீது நடந்தது.